மம்மி, கரண்ட் ஆமாவா போய் போய் வருதா?
இது என்ன மீன் மக்களே? இது என்ன மீன் சொல்லுங்கள். எல்லாம் மிக்சடாக கிடக்கு.
நீ கரண்ட் போய் போயா வந்து போய் போய் வந்து.
இதான் வாங்குறோம். மத்தி. இது வந்து பாறை. இந்த பேர்லாம் என்ன சொல்லுங்கள் மக்களே.
மம்மி, இந்த பிங்க் ஃபிஷ் வாங்கிக்கலாமா?
நிஜமாவே பேர் தெரில. உண்மையிலேயே ஹானஸ்ட்டாக உண்மையை சொல்லணும்னா தெரில.
மம்மி,
இது மத்தி மீனா?
மம்மி, இந்த பிங்க் ஃபிஷ் வாங்கிக்கலாமா?
ஆ ம் அது பேர் என்ன?
இது வாங்கிக்கலாமா? Pink fish,
pink ஃபிஷ்ஷா?
pink with yellow fish,
Pink with yellow fish. அதானா முன்னாடிலாம் அதான் வாங்குவோம் நாங்கள். இது வந்துட்டு
big pink.
என்ன மீன் இது?
I don't know.
கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து மடவா மீன். ஓகே, இது மடவா. இந்த இருக்கு பாருங்க, இது மடை.
இது பாறை பாறை பாறை.
இது வந்துட்டு பாறை. பாறை இது 240 ரூபாய், இது 380 ரூபாயா?
மம்மி, பாறை ஞாபகம் இல்லைன்னா பாறை அங்கிள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பாறைங்களை ஞாபகம் வச்சுக்கணுமா?
அது ஒரு க்ளூ தானே.
எது 260? கிழங்கா தானே அது? ஆ, நல்லாயிருக்கும். அம்மா.
யாரா யாரா?
ம், அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க மழையில்?
பணம் போடணும், ஒரு 4 மீன் வறுத்து சாப்பிட்டு சொன்னேன்.
அப்புறம் மழையில் என்ன தான் பண்ணுறது?
என்ன பண்றது?
ஏதாவது 4 மீனை பொரிச்சு, ஒரு 4 மீனை பொரிச்சு கொடுத்துருந்தா கூட தின்னுட்டு உட்காந்துருப்பாங்க.
கரெக்டாக ஒரு 5:30 5:45 ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை. 7:30 மணி வரையும் மழை பெய்ஞ்சா, 8 மணி வரையும் மழை பெய்ஞ்சா இருக்குது.
எங்கே அது 9-10 மணி வரலையுமே பேஞ்சிச்சு.
என்ன பண்ண முடியாது, சத்தம் கூட இல்லை.
ஸ்டேட்டஸ் போட்டுங்க.
மேஸ்திரி கேட்பேன்
மேஸ்திரிக்கு அப்பா ரமேஷ் அப்பெல்லாம் தான்.
7 பேர். நான் அதான் சொல்லி ஹெல்ப் பண்ண அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டு கழுவி உப்பு மிளகாத்தூள் போட்டு உப்பு மஞ்சள்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு மூடி, பச்சை சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, வெந்தயம், இதை எல்லாத்தையும் நல்லா ட்ரையான எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தேங்காய் வந்து பொன் வறுவலாக வரும்ல, அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். ஓகே, அப்படியே மீன் வாங்க போனேன். அதை தான் முன்னாடி வாய்ஸ் கொடுக்கல, அதை அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். சாட்டர்டே மீன் வரும் சண்டே மார்க்கெட்டுக்கு. ஸோ அவங்க வீட்டிலே போய் டேரெக்டாக நாங்கள் வாங்கிட்டு வருவோம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மீன் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேரளா ஸ்டைலில் பண்ணேன், நல்லாயிருக்கு. இதில் மீனை மத்தி மீன் போட்டுட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டிருந்தா கலர் நல்லா வந்திருக்கும். நான் வந்து மீன் குழம்பு தூள் தான் போட்டேன், அதனால கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது குழம்பு. மற்றபடி டேஸ்டெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது.
ஸோ பாருங்களேன், தேங்காய் நல்லா சுருள வதங்கி வருதில்ல. இந்த டைமிங்கில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மஞ்சத்தூள், நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் மீன் மிளகாத்தூள் தான் போட்டுக்கேன். அதில் உப்பு ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு மீனை பரட்டி வச்சுருக்கேன். ஸோ இதில் கொஞ்சமாக மீன் வதக்கிறதுல கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உங்களுக்கு தெரியும்ல, மீனும் மஞ்சத்தூளில் மீன் வந்துட்டு கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நான் வச்சிடுறது தான் என் பழக்கம். ஸோ அதில் எவ்வளோ உப்பு போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வதக்குறதுலையும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லாமல் போடலாம், அப்படி இல்லைன்னா மீன் மிளகாத்தூள் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் தனியாக போட்டுக்கலாம். அது மூணு போட்டால் குழம்பு வந்து நல்லா கலர் ரெட் கலராக வரும். நான் வந்து மீன் குழம்பு மிளகாத்தூள் கடையில் வாங்கினது தான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஓகே, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வதக்கியிருக்கேன் ஆல்ரெடி. இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இடையில வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன், நான் அதை காட்டல. ஸோ அதை அப்படியே வதக்கிக்கலாம். ஸோ அரை வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்டை போடு. இந்த டைமிங்கில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துருவாங்க. குழம்பு நல்லா திக்காக நல்லா வரும். ஸோ நான் புளி வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியை எண்ணெய் சட்டியை நல்லா உருளை நல்லா சட்டி ஒன்று வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வெந்தயம் வதக்கியிருக்கோம் நம்ம தேங்காவில், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போடவே இல்லைனாலும் பரவாயில்ல. பூண்டு, பச்சை மிளகா, இது ரெண்டையும் 3 பச்சை மிளகா, ஒரு 7-8 பல்லு பூண்டை வந்து நறுக்கி வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமிங்கில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி எனக்கு ஃப்ரிட்ஜில் இல்லை, அதனால் நான் போடலை. தேவையான அளவு நிறைய கருவேப்பிலை இருந்தது, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதே மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். மீன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளை விட காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டால் கலர் சூப்பராக இருக்கும். குழம்பும் செம்ம டேஸ்டியாக இருக்குது. மீன் குழம்பு தூளை விட அதை மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கு. ஸோ இதை நல்லா பொண்ணு வறுவலாக வெந்தயம்லாம் வெடித்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கின உடனே அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, வெங்காயம், தேங்காய் துருவல் இதெல்லாம் அதெல்லாம் அப்படியே அதில் அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வதக்கலாம். மிக்சி ஜாரை வந்து நான் புளி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியை ஊற்றி நல்லா மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் இதில் ஊற்றிக்கலாம். ஸோ புளி தண்ணியை தான் ஊற்றி ஜாரில் கழுவுறேன் நான். அதையும் அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எவ்வளோ உங்களுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் புளி தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றி கழுவி சட்டிலேயே ஊற்றிருக்கேன். ஸோ தேவையான அளவு இன்னும் கொஞ்சமும் தண்ணி சேர்த்துக்கலாம் நீங்கள். நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு வெறும் தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன் லாஸ்ட்டாக. ஸோ இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்க கொதிக்க திக்னஸாக வரும். ஏன்னா தேங்காய்லாம் போட்டிருக்கோம் இல்லையா குழம்புல, நல்லா கெட்டியாக திக்காக க்ரீமியாக வரும்.
இந்த டைமிங்கில் மீனும் மாங்காவும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக மாங்காய் ஒரு 4-5 பீஸ் எடுத்திருக்கேன். மாங்காய் மீன், இது வந்து மடவா மீன். நான் மத்தி மீன் தான் வாங்க போனேன். மத்தி மீன் நிறைய வாட்டி சாப்பிட்டாச்சு. சரி மடவா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது பேர் என்னன்னே தெரியல. கடையில் போய் இது பேர் என்னன்னு கேட்டேன் மீன்காரவங்க வீட்டில். அவங்களே சொன்னாங்க. மடவா மீனும் பாறை மீனும் வாங்கிட்டு வந்தேன். பாறையை வறுத்துட்டேன், மடவா மீனை குழம்பு வச்சுட்டேன். குழம்பு அமேசிங்காக சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. ரெட் கலரில் வரணுன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ குழம்பு அல்டிமேட்டாக சூப்பராக வந்துருச்சு. கலர் தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது. நான் இந்த மாதிரி மீன் குழம்பு டல்லான கலரில் வச்சதே இல்லை. அரைச்சி வச்சதுனால கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சூப்பர் கலர் வந்துடும். அவ்வளோதான். ரைஸை போடுங்க, குழம்ப ஊற்றுங்க. இதில் 2 மீன் அதில் 2 மீனை வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டியாக அமேசிங்காக இருந்துச்சு குழம்பு. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மடவா மீன் கூட குழம்புக்கு நல்லா தான்ப்பா இருந்துச்சு டேஸ்டெல்லாம். நான் கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போதே குழம்பு ஊற்றிட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோ ஆர்வம் எப்படா சாப்பிடுவோன்னு. ஏன்னா சாப்பிட்றதுக்கே 2:30 3 மணி ஆயிடுச்சு மதியம் சாப்பாடு. ஸோ பாறை மீன் வறுத்து வச்சுருந்தேன். இந்த மீனை மடவா மீன் வைத்து குழம்பு ஊற்றி சாப்பிட்றேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.